நீங்க பசுமை பூமியால் கவரப்பட்ட ஒரு விவசாயில ஒரு முக்கியமான விவசாயி, அப்படிதானே?
ஆமாம் சார். உங்கள் செல்லை யூடியூப்பை பார்த்து பார்த்து நான் மீன் அமிலம் தயாரிச்சிருக்கேன். மீன் அமிலம் கட்டியிருக்கேன்.
காய்க்காத தென்னை மரத்தை ஒரு மாடல் ஃபார்மா கொலை கொலை கொலையா காய்க்க வச்சு அதுல என்னால அவரு இன்ஸ்பயர் ஆகி பசுமை பூமியினுடைய வீடியோக்களை தினந்தோறும் தன்னுடைய தோட்டத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணி இங்க பாருங்க தென்னை மரம் எவ்வளவு காய்ச்சிருக்கு. இந்த கழிவு போடுறதுக்கு பசுமை பூமி தான் காரணமா?
ஆமாம் சார், எல்லாமே பசுமை பூமி தான்.
போட்ட பிறகு வித்தியாசம் தெரியுதா இல்லையா?
தெரியுது சார். மரம் இது கோல் வேறு ஈரம் காத்துக்கிட்டு கிடக்கு.
பசுமை பூமியினுடைய நிறுவனர் நடராஜன் வந்து அடிப்படையில விவசாயியா இருந்தாலும் விவசாயிகளால் வளர்க்கப்பட்டு விவசாயிகளால் மேம்படுத்தப்பட்டு களப்பணி பிஎஸ் அக்ரி படிச்சு கூட தென்னையில அடிப்படையா தென்னையினுடைய பூச்சி நோய் கட்டுப்பாடு கஷ்டப்பட்டு அந்த இறைவனோட இணைந்து இன்னைக்கு விவசாயிகளுக்கு வழிகாட்டியா இருக்கிறதுக்கு காரணம் விவசாயிகளுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள். இன்னைக்கு பசுமை பூமி இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்பதையும், ஏன்னா சாருடைய தோட்டத்துல ஏறக்குறைய 15-20 வருஷத்துக்கு முன்பாக நான் மருந்து கட்டி இருக்கேன் என்பதை அவர் பதிவு பண்றார்.
ஆமாம்.